என் பெயர் மனிஷா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது உங்கள் முன்னால் ஒரு காமராஜரை பற்றி ஒரு பாடல் பாட வந்துள்ளேன். நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல், தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல், இந்த நாடு முன்னேற நாடு முளைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தந்தை அறியாமல் பிள்ளை பல பேரும் முகத்தில் பார்த்தானம்மா, தன்னை பெற்ற தாயினிடம் பிறந்த நாடுதான் பெரிது என்பானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தால், வேலையுள்ள கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல், தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல், இந்த நாடு முன்னேற நாடு முளைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தந்தை அறியாமல் பிள்ளை பல பேரும் முகத்தில் பார்த்தானம்மா, தந்தை அறியாமல் பிள்ளை பல பேரும் முகத்தில் பார்த்தானம்மா. மாடு பிடித்த கையிலேடு கொடுத்த மகராஜன் இவர்தானம்மா, மாடு பிடித்த கையிலேடு கொடுத்த மகராஜன் இவர்தானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தால், வேலையுள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? பதவி இருந்தாலும் மனைவி போனாலும் உதவி போல் வானமா? தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என் வானமா? ஆற்று நீரிலே அணைகள் கட்டியே வேக வைத்தானமா? அங்கு தேங்கும் நீரில் மின்சாரம் எடுத்து விளக்கேற்றி வைப்பாரம்மா? வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வேலையுள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நன்றி.
இந்த மாணவியினுடைய ஒரு குரல் வளம் நம்மளை விட்டு தாண்டி போய் விவேகானந்த கேந்திரம் வரைக்கும் போய் முதல் பரிசை தட்டி செல்லக்கூடிய வாய்ப்பை நம்ம பள்ளிக்கு, நம்முடைய அந்த மாணவிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்வா போன கல்வியாண்டு நிகழ்ந்தது. அதற்கு பல பரிசுகளும் கேடயங்களும் வழங்கப்பட்டது. அந்த வாய்ப்புகளை எல்லாரும் தனக்குரிய வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளணும்.
மாணவி செல்வங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் விக்கி அபிஷேக். நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். உங்களது முன்னால் காமராஜரை பற்றி ஒரு கவிதை கூட வந்துள்ளேன். ஆண்ட போது இல்லை தலைக்கணம், தமிழ்நாட்டிற்கு நீதான் இலக்கணம். விருதுநகரிலே பிறந்தாய், சுதந்திரத்திற்காக வீறு கொண்டு எழுந்தாய், 9 ஆண்டுகள் சிறையும் சென்றாய், கல்வியே பெரிய செல்வம் என்றாய், ஆயிரம் ஆயிரம் பள்ளிகளை திறந்தாய், மதிய உணவு கொடுத்தாய், மாணவர்கள் மத்தியில் கடவுளாய் நின்றாய், அணைகள் பல கட்டி விவசாயம் காத்தாய். இங்கு நித்தம் நித்தம் ஒரு தலைவர், ஆனால் என்றும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மதியரசன். நான் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். பாரதத்தின் விடுதலைக்காக பாடுபட்டவர், தலை நிமிர்ந்த தமிழகத்தை காண விரும்பி அயராது உழைத்த தன்னலமற்ற தலைவர் karma veerar kamarajar. காமராஜர் அவர்கள் 1903 ஜூலை மாதம் 15 விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமார, தாயார் சிவகாமி அம்மையார். விடுதலை.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சத்யா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
கோடை பாடல்.
ஆஹா, இல்லை இல்லை, அவ பாட்டு இல்லை.
ரைட், சொல்லு சொல்லு.
ஆ,
காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும்.
ஓடை பாடல் இல்லை. ஆ.
அங்கு தூணில் அழகியதாய் தன் மாடங்கள் தூய நிலத்தியதாய்.
மறந்துட்டா அடுத்த வரி இருக்கு.
அங்கு காணி நிலத்தடியே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேளில் அருகிலேயே தென்னை மரம் கீச்சு இளநீரும் 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும்.
நல்ல முத்துச்சுடர்
நல்ல முத்து சுடர் போல நிலவொளி முன்பு வர வேணும்.
கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பாட
அங்கு கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் பட வேண்டும் என்று சித்தம் மகிழ்ந்திடவே நல்லாயிரம் தென்றல் வர வேண்டும். நன்றி.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் 8ஆம் வகுப்பு படிக்கிறோம். உங்கள் முன்னால் ஒரு பாடலை பாட வந்திருக்கிறோம். ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். பாடையந்த ஓடையந்த பாடையந்த ஓடையந்த பள்ளி சென்று பயிர்ந்ததோடி ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். ஏடு போதா இதற்கவிக்கார், ஏடு போதா இதற்கவிக்கார், ஈடு செய்ய பொறாரோடி ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். நஞ்சை புஞ்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமையோட்டி கொஞ்சி குளவி கரையை வாட்டி கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் ஊட்டி ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். நெஞ்சில் ஈரமில்லா நாண, நெஞ்சில் ஈரமில்லா நாண, நீளுழப்பை கொடையை காட்டும். நெஞ்சில் ஈரமில்லா நாண நீளுழப்பை கொடையை காட்டும். ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் காமராஜரை பற்றி ஒரு பாடல் பாட போறேன். இவ்வையகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் பல கோடி பேருண்டு. இம்மண்ணுலகில் மறைந்தும் வாழ்பவர்கள் ஒரு 100 பேருண்டு. அப்படி வாழ்பவரில் சிறந்தவராய் ஒரு பேருண்டு. அம்மா சிவகாமியின் செல்வனாம், நம் தமிழ்நாட்டின் செல்வமாம், படிக்காத மேதை நம் பெருந்தலைவர் காமராஜராம். கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. தலைவனுக்கும் தலைவன் நம் காமராஜரே, முதல்வனுக்கும் முதல்வன் நம்
காமராஜரே, ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே, அறிஞனுக்கும் அறிஞன் நம் காமராஜரே, எளியவர்க்கும் எளியவர் வலியவர்க்கும் வலியவர், எளியவர்க்கும் எளியவர் வலியவர்க்கும் வலியவர், கர்ம வீரரே கர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே, மனிதநேயரே கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. அவர் வாழ்வு என்பதே தமிழ்நாட்டுக்கானது, நல்ல எண்ணங்களால் நல்ல செய்கைகளால் அவர் ஆட்சி காலமே பொற்காலமானது. பள்ளிக்கூடங்களால் தொழிற்சாலைகளால் கல்வி அறிவும் வேலை வாய்ப்பும் வளர்ந்து வந்தது. ஏழை எளிய மக்கள் வாழ்வும் உயர்ந்து நின்றது. ராசா மகராசா காமராஜர் என்ற பேரு லேசா லேசா. ராசா மகராசா காமராஜர் வாழ்ந்த காலம் லேசா லேசா. கர்ம வீரரே தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே. மனிதநேயரே கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. அவர் வந்த பிறகுதான் விவசாயம் செழித்தது. தடுப்பணைகளினால் நீர்நிலைகளினால் அவர் புகழை பாடினால் அது நியாயமானது. பல சட்டங்களால் பல திட்டங்களால் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் மகிழ்ச்சி பொங்குது. கதறு சட்டையில் உயர்ந்த உருவம் மனதில் தங்குது. ராசா மகராசா காமராஜர் என்ற பேரு லேசா லேசா. ராசா மகராசா காமராஜர் ஆட்சி என்ன லேசா லேசா. கர்ம வீரரே தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே. மனிதநேயரே கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. தலைவனுக்கும் தலைவனும் காமராஜரே, முதல்வனுக்கும் முதல்வனும் காமராஜரே, ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே, அறிஞனுக்கும் அறிஞன் நம் காமராஜரே. கர்ம வீரரே தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. Thank you.
நன்றி நன்றி. ஆசிரியர் அவர்கள் காமராஜருடைய புகழை இவ்வளவு பெருமையாக கூறினார்கள். நன்றி. அடுத்து இந்த நிகழ்ச்சியினுடைய பாடல் நிலைப்பாடுகள்ல கடைசி நிகழ்வாக 6ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு மாணவிகள் வாய்ப்பாடல்.
அதான் கத்திரிக்காய்.
நிறைய கத்திரிக்காய்.